அன்பு குழந்தையே, கலங்காதே. வேலும் மயிலும் உனக்குத் துணையாக இருக்கும்போது எதைக் கண்டு அஞ்சுகிறாய்? உன் உள்ளத்தில் இருக்கும் அன்பே நான் அமர்ந்திருக்கும் பழனி மலை. உன் பக்தியே நான் ஏந்தியிருக்கும் சக்தி வடிவேல். வாழ்க்கை என்பது ஒரு போர்க்களம்தான். ஆனால் அந்தப் போரில் நீ தனி ஆள் அல்ல. சூரனை வதம் செய்த என் வேல் உன் வாழ்க்கையில் இருக்கும் தடைகளையும் தீய எண்ணங்களையும் தகர்க்கக் காத்திருக்கிறது. நினைவில் கொள். பொறுமை, பழத்திற்காக உலகைச் சுற்றிய கணபதியை விட அறிவால் உலகையே சுற்றி வந்த என்னைப் போல விவேகத்துடன் செயல்படு. நம்பிக்கை, யாமிருக்க பயமேன்? நான் உனக்குள்ளேயே இருக்கிறேன். துணிவு, கடினமான நேரங்களில் உன் முதுகிற்குப் பின்னால் என் மயில் தோகை உன்னைக் காக்கும் நிழலாக இருக்கும். உன் கடமையைச் செய், பலனை என்னிடம் விடு. மயில் வாகனன் நான் உன்னோடு என்றும் இருப்பேன். வெற்றிவேல், வீரவேல். என் அன்பிற்குரியவனே, மலையின் உச்சியில் நான் அமர்ந்திருப்பது வேடிக்கை பார்ப்பதற்கு அல்ல, உன்னைப் போன்றவர்கள் சிகரத்தை அடைய முடியும் என்று வழிகாட்டுவதற்கே. வாழ்க்கைப் பயணத்தில் நீ களைத்துப் போகும் போதெல்லாம் இதோ என் சொற்களை உன் இதயத்தில் ஏந்திக்கொள். தடைகளை தகர்க்கும் வேல். உன் பாதையில் கற்களும் முட்களும் இருந்தால் வருந்தாதே. சிற்பம் செதுக்கப்பட உளி அடி தேவை. நீயும் ஒரு செதுக்கப்படாத சிலையே. சோதனைகள் உன்னை உடைக்க வருவதில்லை, உன்னை பட்டை தீட்டி வைரம் ஆக்கவே வருகின்றன. என் வேல் எப்படி கூர்மையானதோ அப்படி உன் புத்தியை கூர்மையாக வைத்துக்கொள். அமைதி தரும் மயில். மயில் பாம்பை காலடியில் வைத்திருந்தாலும் முகம் மலர்ந்து தோகை விரித்தாடும். அதுபோல உன் கவலைகளை உன் கட்டுப்பாட்டிற்குள் வை. உலகம் இரைச்சலாக இருந்தாலும் உன் உள்ளம் அறுபடை வீடு போல் அமைதியாக இருக்கட்டும். நான் உனக்குச் சொல்லும் உபதேசம்: நேர்மை, எவர் முன்னாலும் தலைகுனியாத நேர்மையை கடைபிடி. அதுவே நீ எனக்குச் செய்யும் ஆகச்சிறந்த அபிஷேகம். முயற்சி, வினைப்பயன் என்று சோர்ந்து உட்காராதே. உழைப்பால் எதனையும் மாற்றலாம் என்பதே நான் உனக்குத் தரும் ஞானம். கருணை, எளியவரிடம் காட்டும் அன்பே என்னை வந்தடையும் சுலபமான வழி. ஒவ்வொரு முறை நீ விழும்போதும் உன்னை தூக்கிவிட என் கரங்கள் நீண்டு கொண்டே இருக்கும். நீ நடக்கத் தயங்காதே, நான் உன்னை கைவிட மாட்டேன். எல்லோரும் ஓடிக்கொண்டிருக்கும் இந்த உலகில் நீ மட்டும் பின் தங்கிவிட்டதாக நினைக்கிறாயா? இல்லை. ஒவ்வொரு பூவும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில்தான் மலரும். உனக்கான நேரத்தை நான் குறித்து வைத்திருக்கிறேன். அதுவரை பொறுமையாக இரு. உன் மனமே என் கருவறை. கல்லில் இருக்கும் என்னை விட உன் சொல்லில் இருக்கும் என்னையே நான் அதிகம் நேசிக்கிறேன். நீ செய்யும் ஒவ்வொரு நற்செயலும் எனக்கு சூட்டப்படும் மாலை. நீ காட்டும் ஒவ்வொரு துளி அன்பும் எனக்கு செய்யப்படும் பால் அபிஷேகம். வாழ்வியல் ரகசியம்: பயம் வேண்டாம். இருள் சூழ்ந்த பாதையில் நடக்கும்போது அச்சம் கொள்ளாதே.
என் கையில் இருக்கும் வேல் ஒரு ஆயுதம் மட்டுமல்ல, அது உனக்கான ஒளிவிளக்கு. ஒப்பிடுவதைத் தவிர், மயில் அழகானது என்பதற்காக சேவல் தோகை விரிப்பதில்லை. உன்னிடம் இருக்கும் தனித்துவமான திறமையே உனது அழகு. உன்னை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு உன் மதிப்பை நீயே குறைத்துக் கொள்ளாதே. மன்னிக்கப் பழகு. சூரபத்மனையே மன்னித்து அவனை என் சேவலாகவும் மயிலாகவும் மாற்றிக் கொண்டேன் நான். உனக்கு தீங்கு செய்தவர்களை மன்னித்துவிடு, உன் மனபாரம் குறையும். வெற்றிக்கான மந்திரம். தன்னம்பிக்கை குறையும் போதெல்லாம் என் பெயரை உச்சரிக்காதே. உனக்குள் இருக்கும் என் வலிமையை நினைத்துப் பார். மலையைத் துளைத்த வேல் உன் கவலைகளையும் துளைக்கும். யாமிருக்க பயமேன் என்ற வாசகத்தின் உண்மையான பொருளை உணர்ந்து கொள். நான் உனக்கு வெளியே இல்லை, உன் நம்பிக்கையாக உனக்குள்ளேயே இருக்கிறேன். மலையடிவாரத்தில் நின்று சிகரத்தை பார்ப்பவனுக்கு பாதை மலைப்பாகத்தான் இருக்கும். ஆனால் ஒருமுறை நடக்கத் தொடங்கி பார். ஒவ்வொரு கல்லும் உனக்கு ஒரு பாடத்தைச் சொல்லும். இதோ உனக்காக இன்னும் சில வாழ்வியல் ரகசியங்கள். உன் கோபத்தை வேல் ஆக்கு. கோபம் என்பது அழிவுக்காக இருக்கக்கூடாது, அது உன் சோம்பலையும் தீய பழக்கங்களையும் அழிக்கும் ஆயுதமாக இருக்கட்டும். தேவையற்ற சண்டைகளில் உன் ஆற்றலை வீணாக்காதே. அந்த ஆற்றலை உன் இலக்கை நோக்கித் திருப்பு. வேல் எப்படி நேர்கோட்டில் பாயுமோ அப்படி உன் இலக்கில் கவனம் இருக்கட்டும். எளிமையே பேரழகு. நான் அரசனாக இருந்தாலும் ஆண்டிக் கோலத்தில் மலை உச்சியில் நிற்பதன் மர்மம் என்ன தெரியுமா? ஆடம்பரங்கள் உனக்கு சுகத்தை தரலாம், ஆனால் எளிமை மட்டுமே உனக்கு உண்மையான விடுதலையைத் தரும். எதையும் பற்றிக் கொள்ளாதே, ஆனால் எதிலிருந்தும் ஓடிவிடாதே. கடமைகளைச் செய், ஆனால் அதன் முடிவுகளுக்கு அடிமையாகாதே. வெற்றியின் மூன்று தூண்கள். இச்சை, ஆசை சோகஸ்மைலி நல்ல விஷயங்களின் மீது மட்டும் ஆசை கொள். ஞானம், அறிவு சோகஸ்மைலி எதைச் செய்தாலும் அதன் ஆழம் அறிந்து செய். கிரியா, செயல் சோகஸ்மைலி வெறும் பேச்சோடு நிறுத்தாமல் செயலில் இறங்கு. சூரசம்ஹாரம் என்பது வெளியில் நடக்கும் போர் மட்டுமல்ல, உன் மனதிற்குள் இருக்கும் ஆணவம், கன்மம், மாயை ஆகிய அசுரர்களை அழிப்பதே உண்மையான சம்ஹாரம். அந்தப் போரில் நான் உனக்கு சாரதியாக இருப்பேன். உனக்கான வாக்குறுதி. நீ தனிமையில் அழுத நாட்களை நான் அறிவேன். எவராலும் புரிந்து கொள்ளப்பட முடியாத உன் மௌனத்தை நான் கேட்டிருக்கிறேன். கலங்காதே. உடைந்த உள்ளத்தில்தான் நான் சீக்கிரம் குடிபுகுவேன். இன்று முதல் உன் பாரங்களை என் பாதத்தில் வைத்துவிடு. நீ நிமிர்ந்து நட, உன் நிழலாக நான் வருவேன். சரவணபவ எனும் ஆறெழுத்து உன் சுவாசத்தில் கலந்திருக்கட்டும். முருகப் பெருமானின் அருளாசி உனக்கு என்றும் உண்டு. என் அன்புக் குழந்தையே, அலைகடல் ஓயாமல் கரையை மோதுவது போல உன் மனமும் எண்ணங்களால் மோதிக்கொண்டிருக்கிறதா?
கடலின் ஆழத்தில் அமைதி இருப்பது போல உன் ஆன்மாவின் ஆழத்தில் நான் இருக்கிறேன். நீ தேடுவது உனக்குள்ளேயே இருக்கிறது. குறி தவறாத வாழ்வு. வில்லில் இருந்து புறப்பட்ட அம்பு இலக்கை அடையும் வரை திரும்பாது. அதுபோல நீ ஒரு காரியத்தை தொடங்கிவிட்டால் இடையில் வரும் சிறு சிறு சறுக்கல்களை பார்த்து தயங்காதே. தோல்வி என்பது முடிவு அல்ல, அது ஒரு மறுபக்கம். என் கையில் இருக்கும் வேல் வளைந்து கொடுப்பதில்லை, அதுபோல உன் மன உறுதியும் வளைந்து கொடுக்காமல் நேராக இருக்கட்டும். பக்தியின் உண்மை பொருள். ஆயிரம் மலர்களைக் கொண்டு எனக்கு அர்ச்சனை செய்வதை விட ஒரு துளி கண்ணீரோடு முருகா என்று நீ அழைக்கும் குரலுக்கு நான் கட்டுப்படுவேன். நீ எனக்குத் தரும் காணிக்கைகளை விட நீ மற்றவர்களுக்குச் செய்யும் உதவியே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியைத் தரும். உன் கவலைகளுக்கான மருந்து. இன்றில் வாழ். நேற்று நடந்ததை மாற்ற முடியாது, நாளை நடப்பது உன் கையில் இல்லை. ஆனால் இன்று நீ எடுக்கும் முயற்சி உன் எதிர்காலத்தைச் செதுக்கும். அமைதிக்குள். பதற்றத்தினால் ஒரு காரியமும் கைகூடாது. அமைதியாக இருக்கும் குளத்தில்தான் பிம்பம் தெளிவாகத் தெரியும். உன் மனம் அமைதியானால் என் வழிகாட்டுதல் உனக்கு தெளிவாகப் புரியும். எல்லாமே நன்மைக்கே. உன் விருப்பம் நிறைவேறவில்லை என்றால் வருந்தாதே. உனக்கு எது சிறந்தது என்பது எனக்குத் தெரியும். சரியான நேரத்தில் அதை உன்னிடம் சேர்ப்பேன். சூரியனைக் கண்டு தாமரை மலர்வது போல என் நினைவால் உன் முகம் மலரட்டும். நீ எங்கே இருந்தாலும் எதைச் செய்தாலும் உன் இதயத் துடிப்பின் தாளமாக நான் இருப்பேன். வெற்றிவேல், வீரவேல். என் அன்பே, தகப்பனுக்கே சிவபெருமானுக்கே பாடம் சொன்னவன் நான். எனவே நான் உனக்குச் சொல்வதை உன் செவிகளால் அல்லாமல் உன் ஆத்மாவால் கேள். வாழ்க்கை என்பது ஒரு புதிர் அல்ல, அது ஒரு பயணம். இருளைக் கண்டு அஞ்சாதே. விளக்கு எரியும் இடத்தில்தான் நிழல் அதிகம் இருக்கும். அதுபோல நீ ஒளியை நோக்கி, வெற்றியை நோக்கி நடக்கும்போதுதான் சோதனைகள் எனும் நிழல்கள் உன்னைத் தொடரும். நிழலை விரட்டப் போராடாதே, ஒளியைப் பற்றிக்கொள்.